அனைவருக்கும் வணக்கம். விழிப்புணர்வு, அவேர்னஸ். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடங்களும் நாம் விழிப்புணர்வோடு இருக்கணும். இவ்வளோ நாள் கூட விழிப்புணர்வோடு இல்லாமல் இருந்திருந்தாலும் இனி வரும் காலத்துலையாவது நம்ம அவேர்னஸோடு இருக்கணும். நம்ம எப்பயுமே நம்ம கடந்த கால வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நம்ம அப்படி பேசியிருக்கக்கூடாது, நம்ம நம்ம உறவுகள்கிட்ட நல்லபடியாக நடந்திருக்கலாம், நம்ம நேர்மையாக வாழ்ந்திருக்கலாம், அந்த தவறை நம்ம செய்திருக்கக்கூடாது. இவங்க நமக்கு மிகவும் பிடித்தவர்களிடம் பேசாமல் பல வருடங்கள் இருந்திருப்போம், அது மாதிரி செய்திருக்கக்கூடாது. இன்னும் பல விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நம்ம கடந்த காலத்தில் செய்திருந்தோம்னா நம்ம மனசு நினைக்கும், ஒருவேளை டைம் ட்ராவல் மெஷின் உண்மையாக இருந்ததுன்னா அதில் போயாவது நம்ம தவறுகளை சரி செய்து விட்டு வரலாம் அப்படின்னு. அதனால் இவ்வளோ நாள் கடந்தது கடந்ததாக இருக்கட்டும், இனிமே வரக்கூடிய நாட்களிலாவது நாம் விழிப்புணர்வோடு இருந்து எதிர்மறையான செயல்களிலிருந்து நம் ஆன்மாவை காப்பாற்றிக் கொள்வோம். இதை பற்றி யோசிப்போம். நன்றி, வணக்கம்.